மேடம் வணக்கம்.
வணக்கம்.
பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பரிகார ஸ்தலம் எங்க இருக்கு? அந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் என்னென்ன?
பரணி நட்சத்திரக்காரங்களோட பரிகார ஸ்தலம் எங்க இருக்கு அப்படின்னா, காரைக்கால்ல இருந்து பதினேழு கிலோமீட்டர் நெடுங்காடு போற ரோட்ல திருநள்ளாடை அப்படிங்கிற ஊர்ல அமைஞ்சிருக்கு. சிவபெருமான் இத்தலத்துல எப்பொழுதுமே அக்னி சொரூபமா இருக்கிறதுனால சிவலி அவரோட உக்கிரத்தை தணிக்கும் விதமா எப்போதுமே சிவலிங்கத்தை சுத்தி நீர் நிரப்பி வச்சிருக்காங்க. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட கோயில். நமக்கு தெரிந்த அனைத்து சிவாலயங்களிலுமே நவக்கிரக சன்னதி இருக்கும். ஆனா இங்க நவக்கிரக சன்னதி கிடையாது. ஏன்னா அக்னீஸ்வரரே இங்க நவக்கிரகங்களை நமக்கு காட்சியளிக்கிறாரு. மற்ற அனைத்து கோயில்களிலுமே வந்து அர்த்தநாதீஸ்வரர் நின்ற கோலத்துல காட்சியளிப்பாங்க. இங்க மட்டும் அர்த்தநாதீஸ்வரர் அமர்ந்த கோலத்துல காட்சி தர்றாங்க. இதோட இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பிரிந்த தம்பதியர் இங்க வந்து இவர்களை வழிபடும் போது அவர்கள் ஒற்றுமையாக வாழ்வார்கள். இந்த ஆலயத்தோட ஸ்தல வரலாறு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிருகண்ட மகரிஷி ஒரு முறை பரணி நட்சத்திரத்தன்று இத்தல இறைவனுக்கு யாகம் நடத்த ஏற்பாடு செய்கிறார். யாகத்திற்கு தேவையான பொருட்களை ஊர் மக்களும் வழங்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருந்தார். அந்த அறிவிப்பை கேட்ட மக்கள் மூணு தங்கப்பட்டாடை நெய்றாங்க. மூணு தங்கப்பட்டாடையில ஒன்று வந்து அக்னீஸ்வரருக்கும் சிவபெருமானுக்கும், மற்றொன்று மிருகண்ட மகரிஷிக்கும், மற்றொன்றை அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த இரண்டாம் ராஜராஜ சோழனுக்கும் கொடுக்குறாங்க. யாகம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. யாகத்தின் முடிவில் வந்து மிருகண்ட மகரிஷி தனக்கு கொடுத்த பட்டாடை மட்டும் இல்லாம சிவபெருமானுக்கு கொடுத்த பட்டாடையும் யாகத்தீயில போட்டுறாரு. யாகத்தீயில போட்ட பட்டாடை எப்படி இறைவனை சேரும் அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு மிருகண்ட மகரிஷி புன் சிரிப்போட மூலஸ்தானத்துல உள்ள சிவலிங்கத்தை போய் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. ஊர் மக்கள் ஆச்சரியத்தோட போய் பாக்குறாங்க. யாகத்தீயில போட்ட அதே பட்டாடை சிவபெருமான் மேல அழகா போத்திருக்கதை பார்த்து ஊர் மக்கள் வியக்கிறாங்க. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு மிருகண்ட மகரிஷிட்ட கேக்குறாங்க. அவர் உடனே தீயில பல வகை தீ இருக்கு, அதுல பரணிங்கிற ருத்ராக்கினில எந்த ஒரு பொருளை போட்டாலும் அது நேரடியாக இறைவனை போய் சேரும் அப்படின்னு சொல்றாரு. பரணி நட்சத்திரக்காரங்க இங்க வந்து முறையா எப்படி பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, பரணி நட்சத்திரத்தன்று இங்க வந்து அக்னீஸ்வரருக்கு ஹோமம் செய்து, அப்படி ஹோமம் செய்ய முடியாதவங்க சிவபெருமானுக்கு வஸ்திரம் சாற்றி அபிஷேகம் அர்ச்சனை செய்து பதினோரு ஏழைகளுக்கு ஆடை தானம் செய்து வந்தால் பரணி நட்சத்திரக்காரங்களோட தடைகள் எல்லாம் விலகி அவங்க வாழ்க்கையில தரணியாலும் யோகா அமைப்பை பெறுவாங்க. இது மாதிரி ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தமான வீடியோக்களை தொடர்ச்சியா பார்க்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.